This video is sponsored by buymote mobile application. இது வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷனுங்க. இது வந்து Google Play Store and App Storeல இருக்குது. எல்லாரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்னப்பன்பேட்டை அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த திருக்கோவில் வந்து இருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய திறக்கும் நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அளவில் சிறிய கோயில் இது. ராஜகோபுரம் கொடிமரம் கிடையாது. பிரகாரத்தில் சிவலிங்கத்தை வணங்கியபடி பராசர மகரிஷி காட்சி தருகிறார். கோஷ்டத்தில் உள்ள துர்க்கையம்மன் எட்டு கரங்களுடன் காட்சி தருவது விசேஷம். பிரகாரத்தில் விஸ்வநாதர் அகிலாண்டீஸ்வரி அம்பாளுடன் தனிச்சன்னதியில் காட்சி தருகின்றார். வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியருக்கு சன்னதி உள்ளது. இங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் நவகிரக தலங்களில் புதன் தலமான திருவெண்காடு தலம் இருக்கின்றது. இந்த தல விநாயகர் செல்வ சித்தி விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று விநாயகர், அதாவது சுந்தரேஸ்வரருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து அதையே மருந்தாக சாப்பிட்டால் தீராத நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இத்தலத்து ஈசனை வழிபட்டால் வினை நோய் நீங்கி செல்வம் பெருகும் என்று திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். பிரகாரத்தில் வில்வ வில்வவனநாதர் சன்னதியும் உள்ளது. கலி அதாவது துன்பம் நீக்கும் சிவன் வீற்றிருக்கும் ஊர் என்பதால் இவ்வூர் திருக்கலிக்காமூர் என்று அழைக்கப்படுகின்றது. இங்குள்ள விநாயகர் மிகவும் விசேஷமானவர். அரிதாக சில சிவன் கோவில்களில் ஒரே சன்னதியில் இரண்டு அல்லது மூன்று விநாயகர்கள் அருகருகில் சேர்ந்து இருப்பார்கள். ஆனால் இங்கு விநாயகர் சன்னதிக்கு முன்புறம் துவாரபாலகர்கள் போல இரண்டு விநாயகர்கள் இருக்கின்றார்கள். இத்தகைய அமைப்பை காண்பது அபூர்வம். தீர்த்த நீராடும் அம்பிகை. கடற்கரை நதிக்கரைகளில் உள்ள சிவன் கோயில்களில் விழாவின் போது சிவன் தீர்த்த கரைக்கு எழுந்தருளி தீர் தீர்த்த நீராடுவார். ஆனால் இந்த தலத்தில் மாசி மகத்தன்று நடக்கும் தீர்த்தவாரியின் போது அம்பாள் மட்டும் கடற்கரைக்கு சென்று கடற்கரைக்கு எழுந்தருளி தீர்த்த நீராடுகிறாள். இதற்கு ஒரு காரணம் சொல்கிறார்கள். முற்காலத்தில் இந்த கோவில் சிவன் சன்னதி மட்டுமே இருந்தது. ஒரு சமயம் கடலில் மீன் பிடித்து கொண்டிருந்த மீனவர் ஒருவரின் வலையில் இந்த அம்பிகையின் சிலை கிடைத்தது. சிலையை அவர் எடுத்த உடனேயே வயிற்று வலி வந்துவிட்டது. சிலையை தூக்கி வந்த அவர் இந்த தலம் அருகில் வந்தபோது வயிற்று வலி நின்றுவிட்டது. அதன் பின்பு இவ்விடத்தில் சிவலிங்கம் இருந்ததை கண்ட அவர் அம்பிகையையும் இங்கேயே பிரதிஷ்டை செய்தார். இந்த அம்பிகை கடலில் கிடை கிடைக்கப்பெற்றவள் என்பதால் வருடத்தில் ஒரு முறை இவளை பிறப்பிடமாக கொட பிறப்பிடமான கடலை கொண்டு சென்று தீர்த்த நீராடி வருகிறார்கள். நவகிரக மண்டபத்தில் அனைத்து கிரகங்களும் வாகனமின்றி நின்ற கோலத்தில் இருக்கின்றன. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சக்தி எனும் முனிவர் தீவிர சிவபக்தர். இவர் திரசந்தி என்பவளை மணந்து கொண்டார். திரசந்தி கர்ப்பமுற்ற போது சக்தி முனிவரை உதிரன் என்னும் அசுரன் கொன்று விட்டான். திரசந்திக்கு ஒரு மகன் பிறந்தான். தாயின் மடியில் தவழ்ந்த குழந்தை தனது தாய் அமங்கலியாக கணவனை இழந்த பெண்ணாக இருந்ததைக் கண்டு வருந்தியது. பராசரர் பராசரர் என்று அழைக்கப்பட்ட இக்குழந்தை வேதத்தில் புலமை பெற்று மகரிஷியானார். தன் தந்தையை கொன்ற அசுரன் உதிரனை அழிக்க பெரிய யாகம் ஒன்றை நடத்தினார். இந்த யாகத்தின் பலனை கொண்டு உதிரனை அழித்தார். அசுரனாக இருந்தாலும் உயிரை கொலை செய்ததால் இவருக்கு தோஷம் உண்டானது. தோஷம் நீங்க அவர் பல தலங்களுக்கு யாத்திரை சென்றார். அவர் இந்த தலம் வந்தபோது சிவன் காட்சி தந்து விமோச்சனம் கொடுத்தருளினார். அவரது வேண்டுதலுக்காக இந்த தலத்தில் எழுந்த எழுந்தருளினார் எழுந்தருளினார். பராசர மகரிஷிக்கு அழகு பொருந்தியவராக காட்சி தந்ததால் இவர் சுந்தரேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். வில்வ வனத்தின் மத்தியில் எழுந்தருளியவர் என்பதால் இவருக்கு வில்வவனநாதர் என்ற பெயரும் உண்டு. இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி பௌர்ணமியில் தீர்த்தவாரி, சிவராத்திரி, நவராத்திரி, ஐப்பசியில் அன்னாபிஷேகம் இந்த கோவிலுடைய திருவிழாக்கள். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை வந்து நீங்கள் என்ன வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நோய்கள் நீங்க முன் முன்வினை பயன்களால் அனுபவிக்கும் பாவத்தின் பலன் குறைய இங்கே வேண்டிக் கொள்ளலாம். இந்த கோவிலுக்கு உண்டான நேர்த்திக்கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் வந்து நிறைவேற்றலாம். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சென்று ஸ்ரீ சுந்தரேஸ்வரரை வணங்கி அவருடைய அருள் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.